அடுத்து செகண்ட் ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடு போட்டுருவாங்க. போய் சாப்பிட்டுட்டு அடுத்து திரும்ப செகண்ட் ரவுண்டு ஆட்டம். ஃபஸ்ட்டு எத்தனை சாப்பாடு போட்ட கமிட்டி அவங்களுக்கு நன்றி.
ஹலோ, இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே AK sports club Sethampatti versus Kanchipuram C அணியினர் தங்கள் அணியினை தயார்படுத்துப்பா. மதுரை யூனிவர்சிட்டி விசஸ் சுழியச்சாம்பட்டி தங்கள் அணியினை தயார்படுத்துப்பா. அதனைத் தொடர்ந்து Sukkalpatti versus TV memorial Aruppukottai அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்துங்கப்பா. டக்கு டக்குன்னு அருகே அருகே வந்துட்டே இருங்க, வந்துங்க தங்க படைங்களா.
கடைசி 5 நிமிடம். இரு அணியும் சமப்புள்ளி 1-1. டிஷர்ட்.
கொங்குப்பிள்ளைப்பட்டி அணியினரும் அருப்புக்கோட்டை அணியினரும் ரெடியா இருந்துங்க.
இரு அணியும் சமப்புள்ளி 2-2.
இந்த கமிட்டி பசங்க போகிறோம், அந்த பேரிகார்டு ஏறி உட்காந்துக்கிட்டீங்க. யார் லைன் நம்பர் தர மாட்டீங்க? கேட்டால் பனியன் கொடுக்கல, இது கொடுக்கலன்றீங்க.
கடைசி 4 நிமிடம்.
இப்ப கமிட்டி உங்களுக்கு அந்த கேரி போட்டு வச்சிருக்கா உட்காடுறதுக்கு.
கடைசி 3 நிமிடங்கள். RR புரம் 4, K2K 3.
AK sports club Kanchipuram கிட்ட வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது.
இரு அணியும் சமப்புள்ளி 4-4.
செகண்ட் ரவுண்ட் ஜெயிச்சிட்டு எங்கேயும் போகாதீங்க. தேர்ட் ரவுண்ட் போட நடந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த வீடியோ எடுக்கல. ஒரு போனஸ் 2 பாயிண்ட் எடுத்து வந்தான். தேர்ட் ரைடில் இந்த பையன் வந்து தோற்று போயிட்டான். அவர் செகண்ட் ரவுண்ட் தோற்றுட்டோங்க. அப்படியே திரும்ப வீட்டுக்கு கிளம்புறாரு. நிலக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இந்த ஒரு ரவுண்டு போய் இந்த மேட்ச் வச்சுருக்கலாம், ப்ரைஸ் எடுத்துருக்கலாம். இது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இப்போ ட்ரெயின் 2 மணி நேரம் கழிச்சு தாங்க இருக்கும். அதனால் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகிறது. சாத்தூர் ஜங்ஷனுக்கு வந்தாச்சு.
ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தை பாருங்க, கூட்டத்தை ஆகிட்டு இருக்காங்க. கூட்டத்தை வந்து ட்ரெயின் செகண்ட் ரவுண்டு தோத்தாச்சுங்க.
அடுத்த மேட்ச்சில் பார்ப்போம்.
அதுவும் என்னால் தான் தோத்துட்டோம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.